போராட்டம் காந்தி பார்க்கில் நடந்து கொண்டிருந்தது. அது மிகப்பெரிய அளவில் நாங்கள் அழுத்தங்களையும் கொடுத்து கொண்டு எங்களுக்கான கோரிக்கைகளையும் நாங்கள் ஜனாதிபதி வரைக்கும் ஜனாதிபதி செயலாளர் மற்றும் இங்கே இருக்கிற அரசியல் பிரமுகர்களுக்கு அரசியல் தலைவர்களுக்கும் நாங்கள் கொடுத்திருந்தோம். தொடர்ச்சியான எங்களை போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று ஆளுநர் மட்டக்களப்பில் ஒரு தேசிய பாடசாலை ஒன்றுக்கு வந்திருந்தார். அவரை நாங்கள் காந்தி பூங்காவிலிருந்து பாடசாலை வரைக்கும் பேரணியாக சென்று நாங்கள் அவர்கிட்ட எங்களுடைய பிரச்சனை தொடர்பாக ஒரு மகஜரையும் கையெழுத்து அனைத்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கக்கூறி கேட்டிருந்தோம். அவர் அதுக்காக இந்த பதில்களை வந்து இரு இரண்டு நாட்கள் அல்லது வரும் செவ்வாய் அல்லது புதன்கிழமைகளில் மாகாண மட்டத்து மட்டங்களில் இருக்கின்ற அரசு திணைக்களங்களில் இருக்கின்ற வேலைவாய்ப்புகளை கண்டறிந்து அதனை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக அவர் எங்களுக்கு கூறியிருந்தார். அவர் மேலும் கூறியிருந்த கருத்தின்படி நாங்கள் வந்து தற்காலிகமாக இந்த அவர் பதில் வழங்கும் வரைக்கும் அவர்களின் அவரிடமிருந்து சரியான பதில் வரும் வரைக்கும் இந்த தொடர் கவனீர்ப்பு போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம். அது சரியான பதில் எங்களுக்கு கிடைக்கா பெறா பெறாவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியான பாரிய அளவிலான போராட்டங்களை மட்டக்களப்பு மாவட்டங்களில் ப பெரிய அளவிலான ஒரு முடக்கங்கள் ஏற்படுற அளவுக்கான பெரிய ஒரு பாரிய போராட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும், பேரணிகளை இதை செய்ய வேண்டி வேண்டியிருக்கும். ஆகவே குறிப்பாக எங்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக கவனத்தில் கொண்டு மிக விரைவில் தீர்த்து கொள்வதற்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நான் மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். என்னுடைய பேர் நல்லையா குணசிவரூபன். நாங்கள் வந்து பல்கலைக்கழக கல்வியை தொடர்கின்ற காலத்தில் கூட முதலாவது குண்டுவெடிப்பு வந்துச்சு நாட்டில், பிறகு கொரோனா வந்துச்சு, பிறகு பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில் சரியான துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிச்சு கொண்டு தான் நாங்கள் பல்கலைக்கழக கல்வியை முடிச்ச நாங்கள் இருந்தும் வந்து இன்றைக்கு எங்களோட பல்கலைக்கழக கல்வி முடித்து பட்டம் முடிச்சு அந்த பட்டத்துக்கு ஏற்ற ஒரு வேலைவாய்ப்பு இல்லாமலுக்கு நாங்கள் இன்றைக்கு வந்து தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அரசு அங்கவித கவனத்தில் எடுக்கணும் கட்டாயம். இப்போ ஏனைய மாகாணங்களில் இப்போ எடுத்துக்கணும்னா வடமேல் மாகாணங்கள்லாம் ஆயிரத்தி அறுநூறு அறுநூறுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து நியமனங்கள் வழங்கப்பட்டு கொண்டு தான் இருக்கு ஏனைய மாகாணங்கள். ஆனால் கிழக்கு கிழக்கு மாகாணத்தில் மட்டும் இந்த பட்டம் முடிச்ச ஆட்களுக்கு வந்து அரசு நியமனங்களை வழங்குறதுல வந்து ஏன் இவங்க கரிசனப்படுறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து நாங்கள் ஆளுநருடைய ஆளுநரை சந்திச்சு நேற்று மட்டக்களப்புக்கு வந்து ஒரு பாடசாலையினுடைய நிகழ்வுக்கு வந்து ஆளுநரை சந்திச்சு நாங்கள் வந்து கதைச்ச நேரத்தில் அவர் சொன்னவர் வருகிற செவ்வாய்க்கிழமை கடையில் ஒரு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காரு. எனவே நாங்கள் இதை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக தான் எங்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக தான் இடையே நிறுத்தியிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வழங்கப்படாத பட்சத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டதாரி அனைவருக்கும் வந்து அரசு நியமனங்கள் வழங்கப்படாத பட்சத்தில் நாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விரைந்து நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய அளவிலான போராட்டங்களையும் பேரணிகளையும் முன்னெடுப்போம்னு சொல்லி உறுதியாக கூறிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய பெற்றாரும் நாங்களும் ஒரு அரசு நியமனத்திலிருந்து கௌரவமாக வாழணுன்றதுக்காக தான் நாங்கள் பல்கலைக்கழகம் போய் படித்து பட்டம் முடிச்சுனாங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறது சாதாரணமாக எல்லாரும் சொல்கிற விஷயம் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை, தனியார் கம்பெனியில் வேலை செய்யுது. அங்கே போனோடனே வந்து அவர்கள் நீங்கள் பட்டம் முடிச்சிருக்கீங்க, நாளைக்கு அரசு நியமனம் கிடைச்சா நீங்கள் இடையில போயிடுவீங்கன்னு தள்ளி விடுறாங்க. பிறகு அவங்களோட சம்பள பிரச்சனை இருக்குது. பிறகு அங்கே ஏஎல் படித்தாக்களா இருக்கட்டும், வேறு வேறு கோர்ஸ் முடிச்சாக்களெல்லாம் வந்து எங்களை விட பெரிய பதவியிலிருந்து வேலை செய்கிற நேரம் நாங்கள் ஒரு அரசு தொழிலில் தான் வேலை செய்வோம்னு சொல்லி நம்பிக்கையோட படித்த நாங்கள் இன்றைக்கு வந்து தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே அரசு வந்து இதை கவனத்தில் எடுக்கணும். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து எங்களுடைய பேர் பெற்றார்கள் வந்து விவசாயம் செய்கிற கூலி தொழில் செஞ்சு தான் நாங்கள்லாம் படித்தோம். அப்போ படிச்சிருக்கிற நாங்கள் வந்து ஒரு அரசு வேலை இல்லாமலுக்கு தெருவில் நின்று போராடுற நிலைமைக்கு வந்து அரசாங்கம் தள்ளக்கூடாது. ஏனைய மாகாணங்களுக்கு வழங்குறது போல பாரபட்சம் இல்லாமல் எங்களுக்கு விரைஞ்சி எங்களோட அனைத்து பட்டதாரிகளுக்கும் வந்து மட்டக்களப்பில் இருக்கிற அனைத்து பட்டதாரிகளுக்குமே வந்து அரசு நியமனங்கள் வழங்க வேணுமன்றதை நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம். இந்த அரசு நியமனங்களை வந்து ஆளுநருடைய கருத்துக்கு இணங்க ஆளுநர் சொன்னதன்படி நடக்கலைன்னு சொல்லி சொன்ன அந்த குறுகிய காலத்துக்குள்ள நாங்கள் விரைஞ்சி வந்து பெரிய அளவில் மட்டக்களப்பை முடக்கிற அளவுக்கு முடக்கிற அளவுக்கு எங்களோட போராட்டங்களை முன்னெடுப்போம்ன்றதை துணிவோட கூறிக்கொள்கிறேன். நன்றி.